ஹேன் பாப், இப்போ டிஸ்பிளேல ஒரு இமேஜ் வந்து நான் போட்டிருப்பேன். அந்த இமேஜை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். உண்மை சொல்லணும்னா அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது அந்த எனக்கு இந்த யானமே வந்துச்சு. நேத்தாண்டா இந்த மரத்தடி உட்காந்து தண்ணியெலாம் குடிச்சிட்டு போனேன், ஜூஸ்லாம் வாங்கி வந்து குடிச்சிட்டு போனேன், இன்றைக்கி அந்த மரத்தை வெட்டி போட்டிங்களாடா அப்படி அப்படிங்கிற மாதிரி. மரம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இருக்கும்போதும் சரி இறந்த பிறகும் சரி நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அப்படின்னு சொன்னால் மட்டும் பத்தாது, ஸ்டேட்டஸ் வச்சா மட்டும் பத்தாது, நம்ம அதை செய்யணும். ஃபஸ்ட்டு அந்த இமேஜை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பழமொழி ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். அதாவது வந்து நிழலின் அருமை வெயிலில் தான் தெரியும் அப்படின்னு. இந்த பழமொழிக்கு என்னைக்காச்சும் என்ன அர்த்தம்னு யோசிச்சிருக்கீங்களா? அதாவது வந்து ஒரு பொருளாக இருந்தாலும் சரி ஒரு நபராக இருந்தாலும் சரி இருக்கும்போது அவங்களோட அருமை பெருமைலாம் நமக்கு தெரியாது. இல்லாத போது அவங்களோட அருமை பெருமை வந்து நமக்கு தெரியும். அதை தான் வந்து உணர்த்துற வகையில் அந்த பழமொழி இருந்திருக்கும். அந்த பழமொழிக்கு இந்த இமேஜுக்கு என்னடா சிங்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது டக் டக்குன்னு புரியல. நல்லா யோசிச்சு அந்த இமேஜை வந்து நல்லா நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். அதாவது வந்து ஒரு பாலைவனம் மாதிரி இருக்கும், அங்கே ஒரே ஒரு மரம் தான் இருக்கும். அந்த மரத்துக்கடியில் பார்த்தீங்கன்னா சில பீப்புள்ஸ், அதுவும் இல்லாமல் அனிமல்ஸ், பேர்ட்ஸ்லாம் வந்து உட்காந்துருக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா அந்த பழம் அந்த இமேஜ் வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னா, மரத்துடைய ஒரு மரத்துடைய அருமை பெருமை தான் அந்த இமேஜ் வந்து உணர்த்துது. நீங்கள் நல்லா வந்து யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும். இதே இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து நான் இங்கே வந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செ இன்றைக்கி கிடையாது, கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலாக இருக்குது, ஃபுல்லாக வேர்த்து போச்சு, வீட்டில் உட்காரவே முடியல. உண்மை சொன்னோம்னா வச்சுங்க, இல்லை வேர்த்து ஒழுவ ஆரம்பிச்சிருச்சு, ஃபேனை போட்டாலும் ஒன்றும் ஆகலை. பட் இங்கே வந்து ஒரே ஒரு மரம் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க தெரியுதா? இந்த மரத்தடியில் வந்து நான் உட்கார்ந்த உட்காரும்போது பார்த்தீங்கன்னா செமையாக இருந்துச்சு. வந்த வெயிலோட அந்த இதே கிடையாது, அதை வந்து அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு. அப்போ தான் புரிஞ்சுச்சு ஒரு மரத்துடைய ஒரு மரம் வந்து எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. அதை வந்து மரம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இருக்கும்போதும் சரி இறந்த பிறகும் சரி நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து இலையிலிருந்து காய் கனி பூ அப்படின்னு சொல்லி பட்டை வேர் எல்லாத்துலேயும் நமக்கு கொடுக்குது. இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா விறகா நமக்கு பயன்படுது. அப்படிப்பட்ட மரத்தை தான் பார்த்தீங்கன்னா நம்ம அழிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து நல்லா இது பண்ணி பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து வண்டியில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, ஒரு லாங் ட்ரிப் போயிட்டுருக்கீங்க, செம்ம வெயில். அப்போ உங்களுக்கு என்ன என்ன தோணும்? உங்களுக்கு உங்கள் கண் பார்வை எங்கே போகும்? எங்காச்சும் இளநீ கடை இருக்குமா, எங்காச்சும் வந்து இந்த நுங்கு கடை இருக்குமா, ஏதாச்சும் இந்த தண்ணீர் பந்தல் எங்காச்சும் இருக்குமா அப்படின்னு தான் தேவை. நெக்ஸ்ட்டு நம்ம நம்ம திங்கி எங்கே போகும்னா ஏதாச்சும் ரோட்டோரத்தில் மரம் இருக்குமா அப்படின்னு தான் தோணும். ஏன்னா அந்த நான் நிறைய டைம் ஃபீல் பண்ணிக்கிறேன், வண்டியில் போயிட்டுருப்பேன், எங்காச்சும் மரம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் வந்து அந்த மரத்தடி போய் உட்காந்துட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு போயிருக்கேன். எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி ரோட்டோரம் இருக்கிற மரத்தில் வந்து வெய்ய வெயிலோட தாக்கத்தை தாங்க முடியாமல் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போயிருக்கீங்க? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதனால தான் சொல்கிறேன், அந்த மரத்துடைய பெருமை என்ன அப்படின்னா, ஒரு மரம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் வந்து இருக்கும்போதும் சரி இறந்த பிறகு சரி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மரம் பார்த்திங்கன்னா தன்னோட ஒரு வருடத்தில் இரநூத்தி அறுபது பவுண்டு ஆக்சிஜன் வந்து வெளியிடுதாமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்நாளில் நாற்பத்தெட்டு பவுண்டு கார்பன் டை ஆக்சைடை வந்து உறிஞ்சிக்கதான் சொல்கிறாங்க. நம்ம வந்து ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுவோம். நமக்கு தேவையான ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா அந்த மரத்துலேருந்து தான் கிடைக்குது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு மரத்துடைய பெருமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு வாய்ந்த மரங்கள். அப்படிப்பட்ட மரத்துக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? இதில் என்ன ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, நான் ஒரு சில நாள் வேலைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, வெயில் ஓவராக இருக்குது, மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஷிஃப்ட் முடிஞ்சு வரும். வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மரத்தடியில் உட்கா ஒரு சில ரோட்டோரத்தில் மரத்தடி இருக்கும், மரம் இருக்கும், அந்த மரத்தடியில் உட்காந்துருப்பேன். ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்த்து திடீர்னு அதை பார்த்தா அந்த மரம் இருக்காது, வெட்டி போடுவாங்க. பார்க்குறதுக்கு எனக்கே மனசு கஷ்டமாக இருக்கும். டேய் நேத்தாண்டா இந்த மரத்தடி உட்காந்து தண்ணியெலாம் குடிச்சிட்டு போனேன், ஜூஸ்லாம் வாங்கி வந்து குடிச்சிட்டு போனேன், இன்றைக்கி அந்த மரத்தை வெட்டி போட்டிங்களாடா அப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு மரத்தை இன்றைக்கி வைக்கிறோம் அப்படின்னா அந்த மரம் வளர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்? ஒரு பத்து நிமிஷத்தில் மிஷினை வச்சு பட சர்ற சர்ற சர்றன்னு அறுத்து தெரிஞ்சுட்டு போயிடுறோம். அது வளர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அது எந்த அளவுக்கு அந்த சுற்றுப்புறத்தை வந்து கூலிங்க வச்சுருந்துருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சரி, இதுக்கு நம்ம என்னடா பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம வருஷம் வருஷம் நமக்கு பர்த்டே வருது. பர்த்டே அன்னைக்கு என்ன பண்ணுறோம்? வெளியே போகிறோம், கேக் வெட்டுறோம், என்ன பண்ணுறோம்? அது வந்து அவங்களோட பர்சனல், அது நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அது வந்து வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருது. சரி, ஓகே. அப்படி வர்ற பர்த்டே அன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் பண்ணலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, மினிமம் ஒரு மரம். நீங்கள் இப்போ வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு அப்படின்னா இப்போ இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் ஒரு பர்த்டேக்கு நீங்கள் ஒரே ஒரு மரம், இது வந்து உங்களோட கோலாகவே வச்சுக்கோங்க. ஒரு மரம் வருஷம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஐம்பது வயசு வரும்போது இருபத்தஞ்சு மரம் வச்சுருப்பீங்க. அதாவது சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐம்பது வயசு வரும்போது நீங்கள் இருபத்தஞ்சு மரம் வச்சுருப்பீங்க. ஒரு ஆள் இருபத்தஞ்சு மரம் வச்சா பத்து பேருங்கும்போது இரநூத்தம்பது மரம். அப்போ நூறு பேருங்க எத்தனை மரம் யோசிச்சு பாருங்க.
சில பேர் கேட்பாங்க, ஒரு மரத்தில் என்னடா யூஸ் இருக்குன்னு கேட்பாங்க. ஐயா, இங்கே இருக்கிறது ஒரு மரம் தான். இந்த ஒரு மரம் எனக்கு பார்த்தீங்கன்னா பத்து ஏசிக்கு சமமாக தெரிஞ்சுச்சு. அவ்வளோ ஜில்லுன்னு இருந்து பாருங்கள். இப்போ நான் வெயில் நிற்கிறேன், செம்ம ஹாட்டாக இருக்குது. அங்கே போய் நின்னா அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. ஏசியில் கூட அந்த அளவுக்கு ஜில்னஸ் வராது. உண்மை சொல்லணும்னா அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது அந்த எனக்கு இந்த யானமே வந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மரத்தில் இந்த அளவுக்கு ஜில்னஸ் இருக்குது. வெயில் வரும்போது பூரா வேர்த்து போச்சு. எங்கள் வீட்டிலேருந்து இங்கே வரும்போது இங்கே வந்து உட்காந்தோன்னே பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஜில்னஸ் ஃபீல் பண்ணேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான காற்றை வந்து நான் ஃபீல் பண்ணேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா சரி நமக்கு தோணுது அப்படியே ஷேர் பண்ணி விடுவோம் அப்படின்னு தோணுச்சு. சரி, நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒன்றே ஒன்று, ரொம்பலாம் பண்ண வேண்டாம். உங்கள் பர்த்டே அன்னைக்கு ஒரு மரம் வைங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற எல்லாத்தையும் வை ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வைக்க சொல்லுங்கள். வச்சாங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் நாலு பேர்னா வ வருஷத்தில் நாலு மரம் வச்சுருவோம். அப்படிங்கும்போது பார்த்துங்க, ஒவ்வொருத்தரும் வந்து இதை வந்து நம்மளுடைய கடமைகளை எடுத்து செய்யும்போது பார்த்திங்கன்னா மரங்களை வந்து அழிவிலும் தடுக்கலாம். நிறைய பேருக்கு தெரியும், மர அதாவது மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அப்படின்னு சொன்னால் மட்டும் பத்தாது, ஸ்டேட்டஸ் வச்சா மட்டும் பத்தாது, நம்ம அதை செய்யணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ எனக்கு ஷேர் பண்ணலாம்னு தோணுச்சு, ஷேர் பண்ணேன். ஏதாச்சும் தப்பு இருந்தால் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு, நீங்கள் இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் எத்தனை மரம் வச்சுருக்கீங்க, அதாவது எத்தனை மரம் இது வரைக்கும் வச்சுருப்பீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பதிவில் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு பதிவும் டக்கு டக்குன்னு வீடு தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழரசன்.